வணக்கம் வீவர்ஸ், நான் தான் Ungal Viyapari. இன்றைக்கி மார்க்கெட்டில் பேரிக்காய் அதிகமாக வந்துன்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க நம்ம போய் பார்க்கலாம். என்னப்பா இது பேரிக்காய் பச்சை கலர் கேள்விப்படுறது, சிவப்பு கலர்லாம் வந்திருக்கு. இங்கே சிவப்பு கலர் பேரிக்காய் இருக்குன்னு இங்கே தான் பார்த்துருக்கேன். ஏன்னா இவ்வளோ சூப்பராக இருக்குது பேரிக்காய். க்ரீன் ரெட்டு கலந்த பேரிக்காய் வந்திருக்கு. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அழகாக அட்டி போட்டு அழகாக பாக்ஸ் பண்ணி கொடுத்து அனுப்பியிருக்காங்க. நமக்கு இன்றைக்கி பச்சை கலர் பேரிக்காய் தான் இன்றைக்கி ஆர்ட்ரு. அதுதான் இன்றைக்கி வந்திருக்கு. நான் எதிர்பார்த்த மாரி நல்லா தெளிவாக தான் இருக்குது பேரிக்காய். வா, ரெட் கலர் பேரிக்காய் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்பவே முடியல இவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதேமாரி பேரிக்காய்லாம் கோயம்பேடு மார்க்கெட்டில் தான் பார்க்க முடியுது, வேறு எங்கேயும் பார்க்க முடியல. ஊர் சைட்லலாம் பார்க்க முடிய மாட்டேங்குது. பேரிக்காய்லாம் இவ்வளோ அழகாக வந்திருக்கு. பொதுவாக பேரிக்காய் உடம்புக்கு அவ்வளோ நல்லது, இதயத்துக்கு அவ்வளோ நல்லது. இந்த படபடப்பு, நெஞ்சு படபடப்பு உள்ளவங்க அவங்களாம் இந்த பேரிக்காவை சாப்பிடலாம், அவ்வளோ உடம்புக்கு நல்லது. ஆப்பிள் போல் பேரிக்காவும் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக இது சாப்பிட்றதுனால நமக்கு வந்து சில விஷயங்கள் ரொம்ப நன்மைகளும் ஏற்படுது. நமக்கான ஆர்டரு பேரிக்காய் தெளிவாக தான் இருக்குது. இது பாருங்கள், இந்த பேரிக்காய் தான் நான் ஆர்டர் எடுத்திருக்கேன். அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. வா, இன்றைக்கி 5 பெட்டி ஆர்டர் இன்றைக்கி. அவ்வளோ நல்லா சூப்பராக இருக்குது பேரிக்காய். உடம்புக்கு நல்லதெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. பெருசாக ஆப்பிள் அளவுக்குலாம் விலை கிடையாது. பேரிக்காய் ரொம்ப மலிவாக தான் கிடைக்கும். ஆனால் ஆப்பிளோட இது உடம்புக்கு ரொம்ப நல்லது பேரிக்காய். இதோட அருமை யாருக்கும் தெரியறதில்ல. சாப்பிட கொஞ்சம் ஹார்டாக இருந்தனால சில பேர் இது விரும்புறதில்ல. ஆனால் உடம்புக்கு அவ்வளோ விட்டமின்ஸ், அவ்வளோ நல்லது கொடுக்குது இந்த பேரிக்காய். நான் எல்லா வீடியோவும் சொல்கிற மாதிரி நம்ம பொருள் தெளிவாக தான் எடுப்போம். அதேமாரி தெளிவாக எடுத்துட்டேன் பேரிக்காவை. என்னோடய சாம்பிளை பார்த்து முடிச்சிட்டேன். ஓகே வியூவர்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.